Hello beauties, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரெல்லாம் நம்ம ஃபேஸோட கலரும் நம்ம பாடியோட கலரும் வந்து ஈவனா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கான ஒரு சூப்பரான பேக்கை தான் இன்னைக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்க Skin வந்து நல்ல ஒரு Brightening மாற ஆரம்பிச்சிடும். உங்க ஃபேஸோட கலரும் உங்க பாடியோட கலருமே வந்து நல்ல ஒரு ஈவனாகவும் நல்ல ஒரு பொலிவாகவுமே இருக்கிறதுக்கு இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த பேக்கை வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களோட ரெகுலர் நோட்டிபிகேஷனுக்கு வரும். இப்போ வாங்க pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ pack ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாமா? அதுக்கு ஃபர்ஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து பச்சை அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை நான் எடுத்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இதுக்கு பச்சை அரிசி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இல்லை அப்படின்னா வீட்டில் இருக்கிற சாப்பாட்டு அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் இது கூட வந்து மசூர் தால் வந்து நான் அதே அளவுக்கு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து அதை நான் வந்து நல்லா ஊற வச்சு எடுத்துக்கிறேன். நல்லா ஊறி வந்திருக்கணும். ஊறினதுக்கு அப்புறமா வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அடிச்சு வந்து எடுத்துக்கோங்க. அடிச்சதுக்கு அப்புறமா நம்மளுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஒரு மாதிரி லிக்விட் டைப்லயே கிடைக்கும். உங்களுக்கு நீங்க ஊற வச்ச தண்ணியே வந்து அப்படியே ஆட் பண்ணி அடிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா எக்ஸ்ட்ரா தண்ணி கூட நீங்க வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அடிச்சு எடுத்தோம் இல்லையா, அந்த இதை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். எனக்கு அதோட ஜூஸ் மட்டும்தான் தேவை. ஸோ அதனால நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். அரிசியோட பார்ட்டிகல்ஸோ இல்லைன்னா வந்து மசூர் தாலோட பார்ட்டிகல்ஸோ வந்து இதில் இருக்கக்கூடாது. ஸோ அதனால தான் வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா அந்த கப்பின்னு சொல்லுவோம்ல, அதை இருக்கும், அதை வந்து கீழே போட்டுறாம நீங்கள் ஸ்க்ரப்பாக கூட நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் பாடி அண்ட் face இல் இருக்கிற டெட் Skin செல்ஸை ரிமூவ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம ஜூஸ் எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலை மாவு வந்து இது கூட நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து மாவு இருக்கு பார்த்தீங்களா, அதே நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உளுந்தை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி சலிச்சு எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு உளுந்து மாவு வந்து கிடைக்கும். இதையும் வந்து நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த உளுந்தோட கட்டியோ இல்லைன்னா கடலை மாவோட கட்டிங்களோ வந்து இதில் இருக்கக்கூடாது. ஏன்னா அப்படியே நீங்கள் வந்து அடுப்பு சிம்ல வச்சு நீங்க பாயில் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பேக்கும் வந்து கட்டி கட்டியா இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து கட்டிகள் இல்லாத அளவுக்கு வந்து நல்லா கட்டிங்களை எல்லாம் வந்து உடச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்ததுக்கு அப்புறமா இந்த remedy வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். ரெடி ஆனதுக்கு அப்புறமா இதை நம்ம அப்படியே அடுப்புல எடுத்துட்டு போய் சிம்ல வச்சு நம்ம வந்து பாயில் பண்ண போறோம். பாயில் பண்ணும் போது நம்மளுக்கு ஒரு மாதிரி கட்டிய க்ரீமி டைப்ல வந்து கிடைக்கும்.
க்ரீமி டைப்ல கிடைக்கும் போது வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஸ்மூத்தனா இருக்கணும். அது ஸ்மூத்தனா இல்லாம கட்டியா இருக்கு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபேஸ்ல அப்ளை பண்றதுக்கு வந்து ரொம்பவே டிஸ்டர்பன்ஸா இருக்கும். ஏன்னா அந்த கட்டிங்கள்ல உள்ள அந்த மாவு வந்து பாயில் ஆயிருக்காது. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்லா அதை வந்து கிளறி விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம அந்த கட்டிகள் இல்லாத அளவுக்கு வந்து நல்லா கிளறி விட்டாச்சு. கிளறினதுக்கப்புறம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அடுப்பில் சிம்மில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. கிளறும் போது இந்த மாதிரி pack டைப்பும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். கிடைச்சதுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் வந்து அடுப்பை ஃபுல்லாக வச்சும் பண்ணிடாதீங்க. ஏன்னா ரொம்பவே கட்டியாக ஆரம்பிச்சிடும். கட்டி ஆயிடுச்சுனாலும் face ல வந்து அப்ளை பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜ் வந்தோடனே வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நீங்கள் கீழே எடுத்து வச்சிருங்க. நல்லா கூல் டவுன் ஆனதுக்கு அப்புறமா இது கூட வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட தயிர் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் பால் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆலோவேரா ஜெல் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து கேர்டும் பாலும் ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க வந்து இது கூட தக்காளி ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா உருளைக்கிழங்கு ஜூஸு, கேரட் ஜூஸுன்னு சொல்லி நீங்கள் இப்படி ஜூஸ் ஐட்டம்ல கூட நீங்கள் ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். அதுவுமே வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ நல்லா வந்து கிளறி எடுத்தாச்சு. கிளறினதுக்கு அப்புறமா ஒரு பவுலுக்கு வந்து நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு pack வந்து ரெடி ஆயிடுச்சு இல்லையா? இப்போ இந்த பேக்கை வந்து என்னோட ஃபேஸ்லையுமே வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். எதுக்காக வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கிற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட்டுமே வந்து நம்ம ஃபேஸில் எந்த அளவுக்கு ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நான் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஸோ அதனால் வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். இப்போ pack எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்த்துருப்பீங்க. இந்த pack ப்ரிப்பேர் பண்ணுறது ரொம்பவே சிம்பிள் தாங்க. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு தான் நான் அந்த பேக்கை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன். இந்த பேக்கில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து ரைஸ் வந்து ஆட் பண்ணியிருப்போம், பச்சரிசி. இந்த பச்சரிசி வந்து உங்கள் ஸ்கின்ல இருக்கிற டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி உங்கள் ஸ்கின்னோட டோனில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டையுமே கொடுக்கும். அதே நேரத்தில் உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷனை எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கும் இந்த பச்சரிசி வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் வந்து மசூர் தால் வந்து ஆட் பண்ணியிருப்போம். இந்த மசூர் தால் வந்து உங்க ஸ்கின்ல இருக்கிற பிம்பிள் மார்க்கா இருக்கட்டும், இல்லைன்னா பிக்மெண்டேஷனா இருக்கட்டும், இல்லைன்னா அன்இவன் ஸ்கின் டோனாவே இருந்தாலும் அதெல்லாம் ரிமூவ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து ஈவனா கிளியரா மாத்தி கொடுக்கறதுக்கு இந்த மசூர் தால் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் இதுல வந்து உளுந்து பவுடர் வந்து ஆட் பண்ணியிருப்போம். உளுந்து வந்து நம்ம ஸ்கின்னை வந்து இன்ஸ்டன்டாவே பிரைட்டன் பண்ணி கொடுக்கறதுக்கும் பிக்மெண்டேஷனை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கறதுக்கும் ரொம்ப நல்லாவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா இதுல வந்து ப்ளீச்சிங் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து இருக்கு இந்த உளுந்துல. அதனால நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு கிளியராகவும் பிக்மெண்டேஷனை ரிலீஸ் பண்ணி கொடுக்கறதுக்கும் ஸ்கின்னை வந்து ஈவனா வச்சுக்கிறதுக்கும் இந்த உளுந்து வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட் இதுல வந்து கடலை மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். கடலை மாவு வந்து நம்ம ஸ்கின்ல இருக்கிற எக்ஸஸ் ஆயில் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணியும் கொடுக்கும். அதே நேரத்துல நம்ம ஸ்கின்னுக்குள்ள டீப்பா போய் நம்ம ஸ்கின்னை வந்து கிளியர் பண்ணி கொடுக்கறதுக்கும் நம்மளோட ஸ்கின் டோன்ல வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை வந்து கொண்டுட்டு வர்றதுக்குமே இந்த கடலை மாவு வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட் இதுல வந்து தயிர் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். தயிர் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து ரொம்ப நல்லாவே ப்ரொடெக்ட் பண்ணும். நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு க்ளோவிங்காகவும் வச்சுக்கிறோம். நம்ம ஸ்கின்னை ட்ரை ஆக்காம நம்ம ஸ்கின்னை வந்து நல்ல ஒரு மாய்ஸ்சரைசரா வச்சுக்கிறதுக்கும் இந்த தயிர் வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும். உங்க ஸ்கின்னோட டோனையுமே வந்து ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவும் பண்ணி கொடுக்கும். இதுல ஆட் பண்ணியிருக்கிற எல்லா இன்கிரீடியன்ட்டுமே வந்து நம்ம ஸ்கின்னோட டோனை வந்து ரொம்ப நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ இந்த பேக்கையுமே வந்து என்னோட ஃபேஸ்ல நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த பேக்கை வந்து உங்கள் ஃபேஸுக்கு மட்டும் இல்லாமல் உங்கள் பாடிக்கும் கூட நீங்கள் சேர்த்தே அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் அப்படி அப்ளை பண்ணும்போது தான் உங்கள் பாடியோட கலரும் உங்கள் ஃபேஸோட கலருமே வந்து நல்லா ஈவனாக இருக்கும். நீங்கள் குளிக்கும் போது உங்கள் பாடிக்கும் சேர்த்து அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் மட்டும் அப்படியே ட்ரை ஆக விட்டுருங்க. அதுக்கப்புறமா உங்கள் face அண்ட் பாடியை வந்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த பேக்கை நீங்கள் டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த பிக்மெண்டேஷனாக இருக்கட்டும், டல்னஸாக இருக்கட்டும், முக்கியமாக அன்ஈவனான Skin டோன் வந்து இருக்கும். அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ரெடியூஸ் பண்ணி உங்க ஸ்கின்னை வந்து ரொம்ப நல்லாவே பிரைட்டனும் பண்ணி கொடுக்கும். உங்க ஸ்கின்னோட டோன்லையுமே வந்து ரொம்ப நல்லா இம்ப்ரூவ்மெண்ட்டையுமே வந்து கண்டிப்பா கொடுக்கும். யாரெல்லாம் ஃபேஸோட கலரும் பாடியோட கலரும் ஈவனா இருக்கணும்னு நினைச்சீங்களோ அவங்களுக்கான ஒரு சூப்பரான pack தான் இது. இந்த pack வந்து கண்டிப்பா உங்க ஸ்கின்ல வந்து ரொம்ப நல்லாவே ஒர்க் ஆகும். மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க.
இப்போ என்னோட ஃபேஸை வந்து வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோட ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு கிளியர்னஸ் வந்து இருக்கு. இந்த பேக்கை வந்து நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது உங்களோட ஃபேஸும் சரி பாடியும் சரி ஈவன் டோன்ல வந்து மாற ஆரம்பிச்சிடும். உங்களோட Skin டோன்லையுமே வந்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை கொடுக்கறதுக்கும் இந்த pack வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ மறக்காம இந்த பேக்கை வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி என்னோட கமெண்ட்லையுமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம்னாலும் மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. See you next video. Take care. Bye bye.